அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான பதிவு தான். நீண்ட நாளுடைய ஆராய்ச்சிக்கு பிறகு எடுக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட என்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக நான் பரிசித்து பார்த்து சொல்கிறேன். எல்லாரும் திதிகளுக்கு திதி சூன்யம் பாதிக்கும், இந்த கட்டம் பாதிக்கும், இந்த கட்டம் பாதிக்கும், இந்த திதி ஆகாது, இந்த கட்டம் ஆகாது அப்படின்னா முப்பது திதிகள், வளர்பிறை பதினஞ்சு, தேய்பிறை பதினஞ்சு. இந்த முப்பது திதிகளுக்கும் நன்மை செய்யக்கூடிய திதிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. முப்பது திதிகளுக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு திதி இருக்கிறது. அது உங்களை அறியாமலே வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த ஹெல்ப் பண்ணதை வந்து நம்ம வந்து தெரியாது. ஹெல்ப் பண்ணுறது வந்து நமக்கு தெரியாமலே வந்து என்ன சொல்லலாம்னா இருக்கும். அப்போ அந்த ஹெல்ப் பண்ணுறது தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னென்னா, நீங்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிடணும். அது வந்து உங்களுக்கு ஒரு பலவிதமான வாழ்க்கையில் கடைசி வரை அந்திமா காலத்து வரை வந்து நான் சொல்ல போகிற நீங்கள் பிறந்தது வளர்பிறையாக இருந்தால், தேய்பிறையாக இருந்தால் உங்களுக்கு என்ன திதி, அதற்குண்டான தேவதை யாருங்கிறத சொல்லிடுறேன். எல்லாரும் பிடிச்சிக்கிடணும். இது வந்து நமக்கு என்ன சொல்லலாம்னா விதியை, நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். வளர்பிறை பிரதமை திதியில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு தேய்பிறை தசமி நூறு பர்சன்ட் வேலை செய்யும். நூறு பர்சன்ட் தேய்பிறை தசமியில் எந்த காரியம் செஞ்சீங்கனாலும் சக்ஸஸ் ஆகும். அப்போ வளர்பிறை பிரதமையில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை திசமி தசமி வருகின்ற என்று மறந்து விடாதீர்கள். இதோடைய அதிதேவதை யார் அப்படின்னா குரு பகவான். அப்போ வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானால் ஏகப்பட்ட யோகங்களை அனுபவிக்க முடியும். இது என் கண் முன்னால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நபர் அனுபவிச்சார். அதே மாதிரி வளர்பிறை துவிதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை ஏகாதசி சிறப்பான பலனை தரும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பெரிய யோகத்தை செய்யக்கூடியவர். வளர்பிறை துவிதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை ஏகாதசி நல்ல பலனை செய்யும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார்.
வளர்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை துவாதசி திதி உங்களுக்கு நன்மையை செய்யும். அப்போ உங்களுக்கு இந்த தேய்பிறை துவாதசி திதிக்கு அதிதேவதை யார் என்று சொன்னால் சுக்கிரனான் சுக்கிரன். அப்போ மனைவியால் லாபம், பெண்ணாக இருந்தால் கணவனால் லாபம் என்பது கண்டிப்பாக ஒன்று. பரிச்சித்து பாருங்கள். பரிச்சித்து பார்த்துட்டு ஃபோனில் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்ல வேண்டாம், கமெண்டில் சொல்ல வேண்டாம். வளர்பிறை சதுர்த்தியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை திரையோதசி உங்களுக்கு நல்ல பலனை தரும். அந்த தேய்பிறை திரையோதசி திதி அன்று நீங்கள் போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நந்தி பகவானை வந்து ஆராதியுங்கள். நந்தி உங்களுக்கு தேய்பிறை திரையோதசி திதிக்கு நந்தி உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக நல்ல பலனை செய்வார். சரியா? அதற்கடுத்து வளர்பிறை பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை சதுர்த்தசி திதி நன்மை செய்யும். சதுர்த்தசி இதற்கு அதிதேவதை மகேஸ்வரன் நன்மையை செய்வார், கண்டிப்பாக செய்வார். வளர்பிறை சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு அமாவாசை திதி யோகத்தை செய்யும். வளர்பிறை பஞ்சமியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை பஞ்சமியில் போய் பிறந்தவர்களுக்கு அமாவாசை திதி நன்மையை செய்யும். இதோடைய அதிதேவதை சதாசிவன். வளர்பிறை சப்தமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை சப்தமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை பிரதமை திதி நன்மை செய்யும். இதற்கு அதிதேவதை குபேரன். குபேரனை பிடித்தால் நினைத்தது நடக்கும். வளர்பிறை அஷ்டமி திதியில் போய் பிறந்தால் தேய்பிறை துவிதியை திதி நன்மை செய்யும். இதற்குண்டான அதிதேவதை வாயு பகவான். அவரை பிடித்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வளர்பிறை நவமி திதியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை திருதியை திதியை பிடித்து கொள்ளுங்கள். இந்த தேய்பிறை திருதியை திதிக்கு உண்டான அதிதேவதை அக்னி பகவான். ஏதாவது ஒரு சின்ன வந்து என்ன சொன்னோன்னா ஒரு மண் கிளியஞ்சட்டியில் வச்சு என்ன சொன்னால் நாலு குச்சியை ஒடிச்சு போட்டு ரெண்டு கற்பூரத்தை பொருத்தி விட்டு வந்து என்ன சொன்னால் நாலு மந்திரம் சொன்னீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அக்னி. அதற்கடுத்து வளர்பிறை தசமியில் பிறந்தவர்கள் தேய்பிறை சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி திதிக்கு அசுரர்கள் அசுரர்கள் நன்மை செய்வார்கள். வளர்பிறை ஏகாதேசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை பஞ்சமி திதிக்கு உண்டான தேவர்கள் நன்மையை செய்வார்கள். வளர்பிறை துவாதசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை சஷ்டி திதி நன்மையை செய்யும். அதற்குண்டான அதிதேவதை செவ்வாய் பகவான், அவரை பிடித்து கொள்ளுங்கள். வளர்பிறை திரையோதசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை சப்தமி திதி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை முனீஸ்வரன். வளர்பிறை சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை அஷ்டமி நல்லது செய்யும், அதோடைய அதிதேவதை ஆதிசேடன். வளர்பிறை பௌர்ணமியில் போய் பிறந்தவர்களுக்கு தேய்பிறை நமதி நவமி நல்லது செய்யும், ந தேய்பிறை நமதிக்கு யமன்தான் அதிதேவதை. வளர்பிறை அதற்கடுத்து என்ன சொன்னால் தேய்பிறை வந்து என்ன சொன்னா பிரதமையில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை தசமி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை வீரபத்ரன். தேய்பிறை துவிதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை ஏகாதேசி நன்மை செய்யும், அதனுடைய அதிதேவதை பார்வதி. வளர்பிறை தேய்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை துவாதசி திதி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை விஷ்ணு பகவான். தேய்பிறை சதுர்த்தசி சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை திரையோதசி திதி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை பிரம்மா. வ தேய்பிறை பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை சதுர்த்தசி திதி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை ருத்ரன். தேய்பிறை சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு பௌர்ணமி திதி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை வர்ணன். தேய்பிறை சப்தமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை பிரதமை நன்மை செய்யும், துர்க்கை துர்க்கையை பிடித்து கொள்ளுங்கள், நன்மை செய்யும். தேய்பிறை அஷ்டமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை துவிதியை திதி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை வசுதேவன். வள தேய்பிறை நவமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை திருதியை திதி நன்மை செய்யும், சந்திர பகவான் நன்மை செய்வார், அதிதேவதை. தேய்பிறை தசமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை சதுர்த்தி திதி நன்மை செய்யும், விநாயகப் பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். தேய்பிறை ஏகாதசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை பஞ்சமி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை தேவேந்திரன், பிடித்து கொள்ளுங்கள். தேய்பிறை துவாதசி திதியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை சஷ்டி திதி நன்றாக நல்லது செய்யும், முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். அதற்கடுத்து என்ன சொன்னா, தேய்பிறை திரையோதசி திதியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை சப்தமி திதி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை சூரிய பகவான். தேய்பிறை சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை அஷ்டமி நன்மை செய்யும், அதோடைய அதிதேவதை லட்சுமி தேவி, பிடித்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அமாவாசை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை நவமி சரஸ்வதி தேவி நன்மை செய்வாள். இதெல்லாம் சாத்தியக்கூறுகள், நூறு பர்சன்ட் சாத்தியக்கூறுகள். ஏன்னா வர மாதத்தில் வந்து இந்த முப்பது திதிகள் வந்துடும். இந்த முப்பது திதிகளில் வந்து நம்மளுடைய பிறந்த திதிக்கு எந்த திதி நன்மை செய்யும்னு ஒவ்வொன்றும் வரிசையாக நிதானமாக தான் சொல்லியிருக்கு. அந்த திதிக்கு உண்டான அதிதேவதையும் சொல்லியாச்சு. அந்த திதிகளில் வந்து நீங்கள் வழிபாடுகளை செய்தீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன சொன்னான்னா யோகமான நபராகவும் உங்களுடைய கர்மாக்கள் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக நீங்கிரும். உங்களுடைய கர்மாக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அற்புதமாக நீங்கிரும், உண்மையாகவே நீங்கிரும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை, சாத்தியக்கூறு. இதில் என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய திதிக்கு, என்னுடைய பிறந்த திதிக்கு எனக்கு என்ன யோகம் கிடைத்தது அப்படின்னு ஒரு கான்செப்ட் நம்ம வந்து ஒரு ரெக்கார்டிக்கலி வந்து என்ன சொல்லலாம்னா யாரையா ஒருத்தரை சொல்லக்கூடாது, என்னைத்தான் நான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து இதை அனுபவிச்சதுனால சொல்கிறேன். நான் எப்பயுமே விநாயக பெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுவேன். விநாயக பெருமானை வந்து ஒரு பதினைந்து வயதிலிருந்து இன்று வரை வந்து என்ன சொன்னால் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணாமல் சாப்பாடு இல்லை, சாப்பிட மாட்டேன். போயினாலும் சும்மானாலும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவேன். எனக்கும் விநாயக பெருமானுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நெடுநாளாக. நான் எதற்கு பிள்ளையார் கோயில் கட்டினேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. அப்போ காரணம் இல்லாமல் ஒரு அந்த கோயிலை எப்படி கட்ட முடியும்? அந்த கோயிலில் போய் காலையில் போய் என்ன சொன்னேன்னா, நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு விளக்கு போட்டு என்ன சொன்னேன்னா ஒரு சின்ன இனிப்பு வச்சு நேர் விழாவிட்டு கும்பிட்டுட்டு வரக்கூடிய ஒரு அனுகிரகத்தை எதற்கு கொடுத்தது என்று சொன்னால், எனக்கும் சதுர்த்தி திதிக்கும் சம்பந்தம் உண்டு. சதுர்த்தி திதினா தேய்பிறை சதுர்த்தி திதிக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ அந்த சம்பந்தத்தை வந்து என்ன சொன்ன இறைவன் பதினைந்து வயதிலிருந்தே வந்து என்ன சொல்லலான்னா வந்து நான் அதிகமாக பிள்ளையார் கோயிலுக்கு போகிறேன். பிள்ளையார் கோயிலில் போய் உட்காந்துருப்பேன். பிள்ளையார் கோயிலுக்கு பூ இருக்கிற பூசா பூசாரிகளுக்கு யாராவது வந்திருந்தால் காசு கொடுப்பேன், சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். இன்றைக்கும் அந்த பிள்ளையார் கோயிலில் இருக்கிற ஒரு நான் ஆஃபீஸ் போகும்போது என்ன சொன்னால் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம காருக்கு எப்பயுமே வந்து என்ன செய்ய எலுமிச்சம்பழம் வச்சு நீட் பண்ணி அந்த பிள்ளையார் கோயிலில் தான் வைப்போம். அந்த பூசாரி வந்து என்ன சொன்னால் மாதம் வந்து நம்மகிட்ட வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா அவருக்குன்னு ஒரு ஜீவனத்திற்கு உண்டான வழி நடந்துகிட்டே இருக்கும் டெய்லி. அவங்கும்போது நமக்கும் விநாயகர் பெருமான், விநாயகருக்கு என்னது வளர்பிறை சதுர்த்தியை விட தேய்பிறை சதுர்த்தி வந்து பெருமையாக கொண்டாடக்கூடியது. வளர்பிறை சதுர்த்தியில் கண்டுக்கிடவே மாட்டாங்க. ஆனால் தேய்பிறை சதுர்த்தியில் எல்லா கோயில்களையும் பாருங்கள், மணி டங்கு டங்குன்னு அடிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாரும் போய் கூட்டமாக நிற்பாங்க. அப்போ அந்த ஒரு சம்பந்தம் ஏன் வந்தது என்பதை இதெல்லாம் பரீட்சித்து பார்த்து நீட் பண்ண பிறகு இன்றைக்கி வீடியோவாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்தது. எல்லாரும் பயன்பெறுங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னோன்னா, அவங்க அவங்க திதிக்கு நன்மை செய்யக்கூடிய திதி, அதற்குண்டான அதிதேவதை, இவ்வளோதான் விஷயம். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக என்ன சொன்னோன்னா நல்லா இருப்பீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எந்த வித க மாற்று கருத்துமே கிடையாது. இதெல்லாம் வந்து எல்லோரும் என்ன சொன்னால், திதி சூனியத்தை திதி, அது திதி சூனியம், அது இந்த கண்டனங்கள் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அந்த பாதிப்பு தன்மைகள் வந்து நம்ம அதை பார்க்கும்போது இந்த கட்டத்திற்கு, இப்போ நான் சொன்ன கட்டத்திற்கு உண்டான எனக்கு உண்டானதுக்கு வந்து சதுர்த்தி திதிக்கு வந்து எப்பயுமே கும்பம் தானே பாதிக்கப்படும், கும்பம் தானே பாதிக்கப்படும். எனக்கு கும்பம் அஞ்சாம் பாவம், எந்த வித பாதிப்பும் கிடையாது. அதற்கடுத்து ரிஷபம் எனக்கு எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து எனக்கு எந்த வித குறையுமே கிடைச்சதே கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கான்டென்ட்டான ஒரு விஷயங்கள். இந்த கான்டென்ட்டான விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் என்ன சொன்னாங்க, எல்லோரும் பயன்படுத்துங்க. இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க. நிறைய ஜாதகம் பார்க்குவாங்க. சும்மா வந்து அந்தந்த இடத்துல அங்கே உட்காந்துட்டு என்ன சொன்னானே எதாவது கிடைக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதிங்க. இதெல்லாம் ரொம்ப உங்கள்கிட்ட நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் பார்க்கிங்க, நிறைய பேர் ராத்திரிக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா நான் பார்க்காம தூங்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தொட்டு காட்டாத கல்வி வந்து நல்லா இருக்காதுன்னு சாஸ்திரம். எனக்கு தெரியும், தொட்டு காட்டாத கல்வி நல்லா இருக்காது. அப்போ நம்ம வந்து பார்த்து நம்ம கர்ம வினைகளை ஓய்ப்பதற்கு நம்ம என்ன மந்திரங்கள் சொல்லணும், என்ன பொருள்களை வச்சு வீட்டில் கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பே இல்லாமல் நினைப்பே இல்லாமல் இதெல்லாம் வருத்தப்பட வேண்டிய விஷயம். என்ன காரணம்னா, எங்கோ இருந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா அவன் புலம்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் புலம்புவது அது கிடையாது. என்னுடைய கர்மாவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எல்லோரும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, அவங்க அவங்க வீட்டில் இன்றைக்கி ஒரு வீடியோ நாலு வீடியோ கிடைக்கும், நாலு நாளைக்கு நாலு வீடியோ கிடைக்கும், இப்படியே நம்ம பார்த்துட்டு காலத்தை ஓட்டிகிட்டு போயிடுவேன். ஆனால் யாரும் முன்னேற முடியாது. இதை ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய பிழப்புக்காக சொல்லலை, என்னுடைய பிழப்புக்கு எனக்கு வழிபார்க்க தெரியும். அது இல்லாமல் இந்த துறைக்குள்ளே உட்காந்துருக்கவே முடியாது. எத்தனை பேர் ஏமாற்றுவான் அந்த துறையை பொறுத்தளவில். உங்கள் எதுக்கு உட்காந்துருக்கிறவன் ஏமாற்ற தான் செய்வான். ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீ யாரை குருவாக நினைக்கிறாயோ, யாருடைய எழுத்துக்களை நீ படிக்கிறாயோ, யாருடைய கருத்துக்களை நீ கேட்டு வந்து அதை வந்து உள்ளே போய் செயல்படுகிறாயோ, அந்த இடத்தை நீ தொட்டு பார்க்க வேண்டும், தொட்டு பார்த்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இது எனக்கு தெரிஞ்ச சூத்திரம். தொட்டு காட்டாத கல்வி சுட்டு போட்டாலும் வராது என்பது முன்னோர்கள் சொல்லி வைத்தது, நான் சொல்லலை. அதனால் எல்லாரும் மோதிரமெல்லாம் ஓரளவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ஆசாரி கொஞ்சம் பெண்டிங், சரியா? அதனால் சீக்கிரமாக கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது. கண்டிப்பாக நிறைய பேர் ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க. கொஞ்சம் சில நேரங்களில் உங்களுக்கு நான் கூப்பிட்ற நேரத்தில் நீங்கள் எடுக்க முடியல, நீங்கள் கூப்பிட்ற நேரத்தில் நான் எடுக்க முடியல. யாரும் வருத்தப்பட வேணாம். கண்டிப்பாக தாமரை மோதிரம் வாங்குங்க, வலம்புரி சங்கு வாங்குங்க, பாதரச விநாயகர் வாங்குங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரசமணி வாங்குங்க. இதெல்லாம் வந்து பயன்படக்கூடிய பொருள்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.